ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு யோவான் 1வது அதிகாரம் 1 முதல் 25 வரை உள்ள வசனங்களில் உள்ள ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸை பார்க்க முன்னாடி இந்த 25 வசனத்தோட சிறு சுருக்கத்தை நம்ம இங்கே பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் இது இயேசுவின் அன்பான சீடனான யோவானால் எழுதப்பட்ட சுவிசேஷம். இதில் முதல்ல என்ன கூறப்பட்டிருக்குன்னா, தேவன் மிக அழகாக மிக அற்புதமாக இந்த உலகத்தை படைத்தார். இந்த உலகம் தேவனால் படைக்கப்பட்டது. தேவன் வார்த்தையினாலே இதை படைத்தார். அந்த வார்த்தை ஆதியிலே, அதாவது உலகம் உண்டாவதற்கு முன்னே அந்த வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தையாகிய தேவன் மூலமாய் மட்டுமே சகலமும் உண்டாயிற்று. சரியா? அப்புறமா அந்த வார்த்தையாகிய தேவனுக்குள் ஜீவன் இருந்தது. அப்போ அந்த வார்த்தையாகிய தேவனுக்குள் என்ன இருந்தது? ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளை அகற்றி வெளிச்சம் தர வல்லதாக இருந்தது. இங்கு சொல்லப்படும் இந்த ஒளி தான் இயேசு கிறிஸ்து. இந்த மெய்யான ஒளியான இயேசு கிறிஸ்துவை சாட்சி கொடுக்க தேவனால் ஒருவர் அனுப்பப்பட்டார். அவர்தான் யோவான். சரியா? தேவனால் அனுப்பப்பட்ட இந்த யோவான் ஸ்நாபகன் உலகம் அறியாத இந்த மெய்யான ஒளியான இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்தார். வார்த்தையாகிய தேவன் மூலமாய் இந்த அழகான உலகம் உண்டாயிற்று. அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகள் தேவனாலே பிறந்தவர்கள். வார்த்தை மாம்சமாகி, அதாவது வார்த்தையாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவாய் இந்த உலகத்தில் பிறந்தார். அதுதான் வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லப்படுகிறது. வார்த்தை மாம்சமாகி அவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். கிருபையும் சத்தியமும் நிறைந்த இறைவன் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது நாம் அவருடைய மகிமையை கண்டோம். இன்னும் யோவான் இயேசுவை குறித்து என்ன சொல்றார்னா, எனக்கு பின் வருகிறவர் ஆனால் எனக்கு முன் இருப்பவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு பின் வருகிறவராக இருந்தாலும் அவர் என்னோட முன் இருந்தவர். ஆகையால் அவர் என்னிலும், என்னை விட பல மடங்கு என்னிலும் மேன்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று யோவான் ஸ்நாபகன் அவரை குறித்து சொல்றாரு. இன்னும் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லா கிருபையும், அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லா கிருபையும் பெற்றோம். எப்படின்னு சொன்னால், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. ஆனால் கிருபையும் சத்தியமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. தேவனை ஒரு காலும் ஒருவரும் யாருமே, இந்த உலகத்தில் உள்ள யாருமே தேவனை கண்டதில்லை. ஆனால் பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரன், அந்த பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரன் யார்? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவர் தேவன் நமக்கு வெளிப்படுகிறார் அப்படின்னெல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் ஸ்நாபகன் சத்தமாய் கூறினார். இப்படி சத்தமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் சாட்சி கொடுத்துட்டு இருக்கிற டைமில் எருசலேமிலிருந்து யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் என்று விசாரித்தாங்க. அப்படி நீர் யார் என்று கேட்டபோது நான் கிறிஸ்து அல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார், முதல்ல சொல்லுவார். ஆனால் திரும்பவும் நீர் எலியாவா, நீர் தீர்க்கதரிசியானவரா அப்படின்னு விசாரிக்கும்போது இந்த யோவான் என்ன சொல்லுவார்னா, கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொன்னபடியே வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரு. இவ்வளவுதான். இதுதான் இந்த 1 முதல் 25 வசனங்களில் உள்ள சுருக்கம். இனி நம்ம இதோட கொஸ்டின் ஆன்சர்ஸை பார்ப்போமா? ஆதியிலே இருந்தது எது? ஆதியிலே இருந்தது வார்த்தை. ரெண்டாவது கொஸ்டின், வார்த்தை எப்போது இருந்தது? ஆதியிலே இருந்தது. 3, ஆதியிலே இருந்த வார்த்தை யாரிடத்தில் இருந்தது? தேவனிடத்தில் இருந்தது. 4, ஆதியிலே இருந்த வார்த்தை எதுவாய் இருந்தது? தேவனாய் இருந்தது. 5, சகலமும் யார் மூலமாய் உண்டாயிற்று? சகலமும் தேவன் மூலமாய் உண்டாயிற்று. 6, தேவன் மூலமாய் எது உண்டாயிற்று? சகலமும் உண்டாயிற்று. 7, உண்டானதொன்றும் யாராலே அல்லாமல் உண்டாகவில்லை? தேவனால் அல்லாமல் உண்டாகவில்லை. 8, ஆதியிலே வார்த்தையாய் இருந்த தேவனுக்குள் இருந்தது எது? ஜீவன். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆதியிலே வார்த்தையாய் இருந்த தேவனுக்குள் இருந்தது எது? ஜீவன். ஜீவன் யாருக்குள் இருந்தது? ஆதியிலே வார்த்தையாய் இருந்த தேவனுக்குள் ஜீவன் இருந்தது. 10, மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது எது? மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது தேவனுக்குள்ளிருந்த ஜீவன். மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது எது? மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது தேவனுக்குள்ளிருந்த ஜீவன். 11வது கொஸ்டின், ஜீவன் யாருக்கு ஒளியாய் இருந்தது? ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது. ஜீவன் யாருக்கு ஒளியாய் இருந்தது? மனுஷனுக்கு. 12வது கொஸ்டின், தேவனுக்குள்ளிருந்த ஜீவன் மனுஷனுக்கு எப்படி இருந்தது? ஒளியாய் இருந்தது. 13வது கொஸ்டின், ஒளி எப்போது பிரகாசிக்கும் அல்லது ஒளி பிரகாசிப்பிக்கும் இடம் எது? இருள். 14, இருள் எதை பற்றி கொள்ளவில்லை? இருள் ஒளியை பற்றி கொள்ளவில்லை. 15, ஒளியை பற்றி கொள்ளாதது எது? இருள். 16, தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் யார்? தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் யோவான். 17, ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தது யார்? யோவான். 18, யோவான் எதை சாட்சி கொடுக்க வந்தார்? ஒளியை சாட்சி கொடுக்க யோவான் வந்தார். 18, யோவான் எதை சாட்சி கொடுக்க வந்தார்? ஒளியை. 19, யோவான் ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க எப்படி வந்தார்? சாட்சியாக வந்தார். 20, யோவானால் எல்லாரும் டேஸ் ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தார். யோவானால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தார்.
21, மெய்யான ஒளி எது? மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளியே மெய்யான ஒளி. 22, உலகத்தில் வந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளி எது? மெய்யான ஒளி. 23, உலகம் யார் மூலமாய் உண்டாயிற்று? உலகம் மெய்யான ஒளியான இயேசு மூலமாய் உண்டாயிற்று. 24, இயேசுவை அறியாதது யார்? உலகம். இயேசுவை அறியாதது எது? இந்த உலகம். உலகம் யாரை அறியவில்லை? மெய்யான ஒளியான இயேசுவை அறியவில்லை. 26, நமக்கு சொந்தமானதினாலே உலகத்திற்கு வந்தது யார்? தமக்கு சொந்தமானதினாலே உலகத்துக்கு வந்தது யார்? இயேசு. 27, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதது யார்? இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதது யார்? சொந்தமானவர்கள். 28, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். 29, தேவனாலே பிறந்தவர்கள் யார்? தேவனாலே பிறந்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். 30, வார்த்தை என்ன ஆனது? வார்த்தை மாம்சமானது. 31, மாம்சமானது எது? வார்த்தை. அப்போ 31, மாம்சமானது எது? வார்த்தை. 32வது கொஸ்டின், மாம்சமான வார்த்தை எதனால் நிறைந்தது? மாம்சமான வார்த்தை கிருபை மற்றும் சத்தியத்தினால் நிறைந்தது. 33, மாம்சமான வார்த்தை எங்கே வாசம் பண்ணினார்? மாம்சமான வார்த்தை நமக்குள்ளே வாசம் பண்ணினார். 34, கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினது யார்? மாம்சமான வார்த்தை. மாம்சமான வார்த்தை யார்? இயேசு கிறிஸ்து. கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினது மாம்சமான வார்த்தை. 35, பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது எது? வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்து நமக்குள்ளே வாசம் பண்ணினவருடைய மகிமை. 36, வார்த்தை மாம்சமாகிய இயேசு கிறிஸ்துவை சாட்சி கொடுத்தது யார்? வார்த்தையாகிய மாம்சமான இயேசு கிறிஸ்துவை சாட்சி கொடுத்தது யார்? யோவான். 37, யோவான் யாரை குறித்து சாட்சி கொடுத்தான்? யோவான் யாரை கொடுத்து சாட்சி கொடுத்தான்? இயேசுவை. 38, யோவானுக்கு முன்னிருந்து அவனுக்கு பின் வருகிறவர் யார்? யோவானுக்கு முன்னிருந்து அவருக்கு, அதாவது யோவானுக்கு முன்னிருந்து யோவானுக்கு பின் வருகிறவர் யார்? இயேசு.
39, யோவானிலும் மேன்மை உள்ளவர் என்று யோவான் யாரை குறித்து கூறினான்? இயேசுவை குறித்து கூறினான். 40, இயேசுவை மேன்மை உள்ளவர் என்று சத்தமிட்டு கூறினது யார்? யோவான். 41, நாம் எதனால் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்? இயேசுவின் பரிபூரணத்தினால். நாம் எதனால் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்? இயேசுவின் பரிபூரணத்தினால். 42, இயேசுவின் பரிபூரணத்தினால் நாம் பெற்றுக்கொண்டது என்ன? கிருபை மேல் கிருபை. 43, நியாயப்பிரமாணம் யார் மூலமாய் கொடுக்கப்பட்டது? மோசே மூலமாய் கொடுக்கப்பட்டது. அப்போ மோசே மூலமாய் கொடுக்கப்பட்டது எது? நியாயப்பிரமாணம். அப்போ 44வது கொஸ்டின், மோசே மூலமாய் கொடுக்கப்பட்டது எது? நியாயப்பிரமாணம். 45, கிருபையும் சத்தியமும் யார் மூலமாய் உண்டாயின? இயேசு கிறிஸ்துவின் மூலமாய். 46, இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்டானது எது? கிருபை சத்தியம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்டானது எது? கிருபை சத்தியம். 47, யாரை ஒரு காலும் ஒருவனும் கண்டதில்லை? தேவனை. தேவனை ஒரு காலும் ஒருவனும் கண்டதில்லை. 48, பிதாவின் மடியில் இருக்கிறவர் யார்? பிதாவின் மடியில் இருக்கிறவர் ஒரே பேரான குமாரன். பிதாவின் மடியில் இருக்கிறவர் யார்? ஒரே பேரான குமாரன். 49, தேவனை வெளிப்படுத்தினது யார்? இந்த ஒரே பேரான குமாரன் தேவனை வெளிப்படுத்தினார். 50, ஒரே பேரான குமாரன் யாரை வெளிப்படுத்தினார்? ஒரே பேரான குமாரன் தேவனை வெளிப்படுத்தினார். 51, யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யாரிடத்தில் அனுப்பினார்கள்? யோவான். 52, யூதர்கள் யோவானிடம் ஆசாரியரையும் லேவியரையும் எங்கிருந்து அனுப்பினார்கள்? எருசலேமிலிருந்து அனுப்பினார்கள். 53, யூதர்கள் எருசலேமிலிருந்து யாரை யோவானிடம் அனுப்பினர்? லேவியரையும் ஆசாரியரையும். 54, யார் எருசலேமிலிருந்து லேவியரையும் ஆசாரியரையும் யோவானிடம் அனுப்பினது? யூதர்கள். 55, நீர் யார் என யோவானிடம் கேட்டது யார்? நீர் யார் என யோவானிடம் கேட்டது யார்? லேவியரும் ஆசாரியரும். 56, மறுதலியாமல் அறிக்கையிட்டது யார்? யோவான். 57, நான் கிறிஸ்து அல்ல என்று அறிக்கையிட்டது யார்? யோவான். அப்போ நான் கிறிஸ்து அல்ல யார் யாரிடம் கூறியது? யோவான் லேவியர் ஆசாரியரிடம் கூறியது. 58, நீர் எலியாவா, நீர் தீர்க்கதரிசியானவரா என யோவானிடம் கேட்டது யார்? லேவியர் ஆசாரியர். 59, கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று எந்த தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்டது? ஏசாயா தீர்க்கதரிசினால். 60, கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று எங்கு கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் யோவான் இருந்தான்? வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் யோவான் இருந்தான். ஓகே குட்டீஸ், நம்ம இதுவரை யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 25 வரை உள்ள வசனங்கள் உள்ள ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த 25 வசனங்கள் உள்ள கொஸ்டின் ஆன்சரோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி. Okay, bye.